Good evening student. Good evening students. இன்னைக்கு நைன்த் மேக்ஸ்ல நம்ம Exercise one point five பார்க்க போறோம். செட் லாங்குவேஜ் லெசன் ஒன்ல ஒன் பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் இல்லையா? லெசனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்க போறது ஒரு அறிவியல் சம்பந்தமானது, ஓகேங்களா? ஸோ அதை நம்ம பார்த்துட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க தகவல் அறிவியல் சம்பந்தப்பட்டது, சயின்ஸ் ரிலேட்டட். இன்றைய தகவல் அறிவியல் தகவல். தேசிய அறிவியல் தினம் இந்தியாவில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் படுகிறது. இந்திய விஞ்ஞானி சர் சி வி ராமன் அவர்களின் ராமன் விளைவு கண்டுபிடிப்பை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த தகவலை பற்றிய கூடுதல் தகவல்கள். தேசிய அறிவியல் தினம் வந்து இந்தியாவில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய நிகழ்வு. சர் சி வி ராமன் சிறந்த விஞ்ஞானி. நம்ம இப்பதான் சயின்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வரீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ராமன் விளைவை கண்டுபிடித்தார். இந்த கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த நாளை கொண்டாடுவதன் மூலமாகத்தான் அறிவியலின் முக்கியத்துவம் உணர்த்துவதே இதன் நோக்கமாகும். சோ அறிவியலுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் இந்த நாள் கொண்டாடுறாங்க. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சயின்ஸ் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அப்ப வந்து லாஸ்ட் கிளாஸ் நீங்க சயின்ஸ் கிளாஸ் தான் முடிச்சுட்டு வந்தீங்க. ஸோ சயின்ஸ்ல வந்து யாருடைய பாடத்துல எந்த கிளாஸ்ல ராமன் விளைவு இருக்குன்னு சயின்ஸ் மேம் கிட்ட கேளுங்க. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் அவங்க கொடுப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி டெய்லி ஒரு இன்ஃபர்மேஷன் ஏதாவது புதுசா நமக்கு தெரியாதது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ஜென்ரல் நாலேஜ்க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும், உங்களுடைய பாடத்துக்கும் யூஸ் ஆகும். Science, social, maths, English, Tamil எல்லாமே வந்து நம்ம படிக்கக்கூடிய அஞ்சு சப்ஜெக்ட்ஸ் இல்லையா? நம்மளுடைய அஞ்சு சப்ஜெக்ட்ஸ்க்குமே நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல்களை உபயோகமா இருக்கிற மாதிரி நம்ம வந்து டெய்லியும் ஒரு தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, இப்ப நம்ம லெசன்குள்ள போயிடலாம். So first lesson set language exercise one point ஃபைவ்க்கு இன்னைக்கு போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த பாடத்துல செட்டு கணங்க. நம்ம ஃபர்ஸ்ட் எது வரைக்கும் என்ன பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு இது கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம லெசன் இந்த இன்னைக்கு கிளாஸ்க்கு போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? செட்டு கணம். கணம்னா என்ன, அதனுடைய Definitions, அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த கணத்திலிருந்து வந்து வென் டயக்ராம், வெண்படம் எப்படி உருவாகிறது, அந்த வெண்படத்தை வந்து நம்ம வந்து எப்படி வந்து போடணும், அதெல்லாமே சிமுலேஷன்ல உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ அந்த வெண்படத்துக்கு அப்புறமா நம்ம வந்து சில கணங்களின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம். அந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து ஒரு நாலு ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்து ஒன் பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ் வரைக்கும் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் the set ஆப்ரேஷன்ல commutative property, associative property, distributive property. Distributive இன்னைக்கு தான் பார்க்க போறீங்க. காமுடேட்டிவ் அண்ட் அசோசியேட்டிவ் பார்த்துட்டு one point three exercise, one point four exercise பார்த்துருந்தீங்க. ஒன் பாயிண்ட் த்ரீல வந்து சிம கணங்களின் சமச்சீர் வித்தியாசம், symmetric difference of the set பார்த்திருந்தோம். அப்புறம் வந்து set operation one point two எக்ஸசைஸ்ல பார்த்திருந்தோம். செட் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து நிரப்பு கணம், காம்ப்ளிமெண்ட் ஆஃப் the செட்னா என்ன, யூனியன் ஆஃப் the செட்னா என்ன, இன்டர்செக்ஷன் ஆஃப் the செட்னா கணங்களின் சேர்ப்பு, கணங்களின் வெட்டு, இதுதான் வந்து செட் ஆப் ஆப்ரேஷன்ஸ், கண செயல்பாடுகள். அதுக்கப்புறமா வந்ததுதான் கணங்களின் சமச்சீர் வித்தியாசம், symmetric difference of the set, அது one point three. One point ஃபோர்ல கண செயல் கணங்களின் பண்புகள், ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் செட் ஆப்ரேஷன். அதுல ரெண்டு பண்பு பார்த்தோம் லாஸ்ட் கிளாஸ். அதுக்கான exercise problem one point four complete பண்ணியிருந்தோம். இன்னைக்கு அடுத்த ரெண்டு பண்புகள் பார்க்க போறோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ் அதுக்கு பார்க்க போறோம். ஓகேவா? இன்னைக்கு எண்ட் ஆஃப் the செஷன்ல நமக்கு லாஸ்ட் ஒரு five to ten minutes M C Q question up to one point four exercise இருக்கு. இது ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணதுதான் கிளாஸ்ல. ஓகே, Distributive property அப்படின்னா நான் இங்க எழுதியிருக்கேன் பாருங்க போர்டுல, பங்கீட்டு பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பங்கீட்டு பண்புமே சேர்ப்பின் மீதான பங்கீட்டு பண்பு மற்றும் வெட்டின் மீதான பங்கீட்டு பண்பு ரெண்டுமே இருக்கு, யூனியன் அண்ட் இன்டர்செக்ஷன். சோ இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு பெருக்கல் மாதிரி தான். A intersection B union C is equal to A intersection B and A intersection C. இந்த யூனியன் ஆனது இங்க நடுவுல வருது. அதே மாதிரி தான் ஏ யூனியன் பி இன்டர்செக்ஷன் போது இந்த யூனியனும் இந்த இன்டர்செக்ஷனும் இங்கே இடம் மாறி வருது. இதுதான் டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா, டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். இது அடுத்த வருஷமும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். சோ இது நான் உங்களுக்கு ஒரு சிமுலேஷன்ல காமிச்சிடுறேன். இது வந்து டிமார்கன்ஸ் லா, டிமார்கன் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. டிமா அப்படிங்கிறது வந்து ஒரு டிமார்கன் அப்படிங்கிற ஒரு கணிதவியலாளர், ஒரு கணித மேதையால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு லா தான் இந்த டிமார்கன்ஸ் லா. அந்த கணித மேதை வந்து இவர் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மதுரையில தான் வந்து பிறந்தாரு. ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் நாள் வந்து இவருடைய பர்த். சோ இவர் வந்து குழந்தையா இருக்கும் போதே இவருடைய ஃபாதர் வந்து கிழக்கிந்திய கம்பெனியால வந்து இந்தியால வந்து பணியமர்த்ததுனால அவர் வந்து இந்தியால பிறந்தாரு. ஓகேங்களா? சோ இவர் நமக்கு வந்து டிமார்கன் லா அப்படிங்கிற ஒரு லாவை வந்து கண்டுபிடிச்சார். அது அவருடைய பெயர்லயே அந்த விதியானது அழைக்கப்படுகிறது, டிமார்கன்ஸ் விதி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த டிமார்கன்ஸ் விதி வந்து நம்ம வந்து symmetric difference of the set பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி வரும். A difference B union C is equal to A difference B. யூனியனாக இருந்தால் இங்க இன்டர்செக்ஷனாக மாறும், இங்க இன்டர்செக்ஷனாக இருந்தால் எல்ஹெச்எஸ்ல ஆர்ஹெச்எஸ்ல யூனியனாக மாறும். A difference B, A difference C உள்ள மல்டிப்ளை பண்ற கணக்கு தான் இது. வந்து கன நிரப்பி காம்ப்ளிமெண்ட்டுக்கு சொல்லுவோம். காம்ப்ளிமெண்ட் ஆஃப் the செட்டும் நம்ம செப்பரேட்டா பார்த்திருந்தோம். இதை வந்து ஃபார்முலால இங்க வந்து அனைத்து கணம் வரும், அதுக்கப்புறம் ஏ யூனியன் பி கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் அதுல இருந்து நிரப்பிய கண்டுபிடிப்போம். இந்த இது கோடு போட்டிருந்தாங்கனாலே நிரப்பின்னு அர்த்தம். A union B the whole complement is equal to A complement intersection B complement. இங்க யூனியனாக இருந்தால் இங்க இன்டர்செக்ஷனாக மாறும், இந்த இங்க இன்டர்செக்ஷன் இருந்தா இங்க யூனியனா மாறும். எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் அது வந்து உங்களுக்கு இன்டர்சேஞ்ச் நடக்கும். ஓகேவா? சேர்ப்பு பண்பு வெட்டு பண்பு, யூனியன் அண்ட் இன்டர்செக்ஷன் அப்படிங்கிறது வந்து யூனியன்னா சேர்ப்பு பண்பு, இன்டர்செக்ஷன்னா வெட்டு பண்பு. ஓகேவா? அது வந்து எல்லா ப்ராப்பர்ட்டிஸ்லயுமே நமக்கு செட் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உண்டு. ஓகேவா? சோ இப்ப நம்ம இது எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சேர்ப்பு பண்பு வெட்டு பண்பு டிமார்கன்லா டிஸ்ட்ரிபியூட்டிவ்லா இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் சிமுலேஷன் போயிடலாம். சிமுலேஷன்ல Distributive property வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். A union B intersection C is equal to A union B intersection A union சின்னு இருக்கு இல்லையா, அதை To verify the distributive law for three given non-empty sets A, B and C, that is A union B intersection C is equal to A union B intersection A union C. ஓகேவா? சோ இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவோடைய எல்ஹெச்எஸ் தனியா ப்ரூவ் பண்ணுவோம், ஆர்ஹெச்எஸ் தனியா ப்ரூவ் பண்ணுவோம், அப்புறம் ரெண்டையும் சேர்த்து இந்த லா வந்து ப்ரூவ் ஆகுதா அப்படிங்கிறது பார்ப்போம். The relationships between L H S and R H S must be confirmed in order to validate the distributive law of set theory. So இப்ப பாருங்க, to verify the distributive law for three given non-empty set A, B and C, that is A union B intersection C is equal to A union B intersection A union C. இங்க வந்து L H S க்கு என்னென்ன தேவை? ஃபர்ஸ்ட் ஏ, அப்புறம் B intersection C கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அது கூட A வை சேர்த்தணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா போட்டிருக்காங்களா? சேம் R H S க்கும் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏ யூனியன் பி வேணும், அப்புறம் ஏ யூனியன் சி கண்டுபிடிக்கணும், அப்புறம் அது ரெண்டுக்கும் பொதுவாக உள்ளது அதுதான் A union B intersection A union C.
நம்ம என்ன பண்ண போறோம்? எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எப்பவுமே யூனிவர்சல் செட் தான் வரையணும். அனைத்து கணம் வரைந்தாச்சு. அந்த பாக்ஸ்க்கு பேர் தான் அனைத்து கணம். இப்ப முதல்ல எல்ஹெச்எஸ்ல என்னது? ஸோ டிரா செட் ஏ, ஏவை வரைஞ்சிட்டோம். இப்போ நான் இதுக்கு வந்து நம்பர்ஸ் வச்சு உங்களுக்கு எக்ஸாம்பிள் இப்போ வென் டயக்ராம்லயும் காமிச்சிடுறேன், கூடவே நம்பர்ஸையும் சேர்த்தே காமிச்சிடுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் வச்சும் பார்த்தா மாதிரியே ஆயிடும், பிளஸ் when டயக்ராமும் பார்த்தா வெண் படமும் பார்த்த மாதிரி ஆயிடும். இப்போ ஏக்கு வந்து வேல்யூஸ் கொடுக்குறேன். என்னென்ன கொடுத்துருக்கேன்? Three four eight eleven thirteen. ஓகேவா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஏ முடிஞ்சுதா? B intersection C, draw set B, அப்புறம் செட் சி ரெண்டையும் வரைஞ்சாச்சு. இன்டர்செக்ஷன் அப்படிங்கும்போது இரண்டிற்கும் பொதுவாக உள்ள, இப்ப இந்த டாட் இருக்கா? இன்டர்செக்ஷன் அப்படிங்கும்போது ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ள. இப்ப இங்க பாத்தீங்களா, பி இன்டர்செக்ஷன் சியை சேர்த்தனோன்னு ரெண்டுக்கும் காமன் ஏரியா வந்து உங்களுக்கு ஷேடட் ஆயிடுச்சு. செட் வித் நம்பர்ஸ், இங்கேயும் பிக்கு numbers five eight fifteen seventeen, சிக்கு நம்பர் கொடுத்துருக்கு three five six eight nine. So set பிக்கும் செட் சிக்கும் காமனா இருக்கிறது தான் பி இன்டர்செக்ஷன் சி. அப்ப இது ரெண்டுல எந்த நம்பர்ஸ் காமனா இருக்கு? எயிட். ஸோ அதுதான் பி இன்டர்செக்ஷன் சியா வந்திருக்கு. நம்ம வச்சிருக்கோம் பி இன்டர்செக்ஷன் சி இப்ப கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அந்த பி இன்டர்செக்ஷன் சி ஆன்சர் கூட ஏவை சேர்த்த போறோம். இப்ப பாருங்க, பி இன்டர்செக்ஷன் சிங்கிறது இந்த ப்ளூ மார்க். சோ அது கூட ஏவை சேர்த்தியாச்சு. அப்போ இந்த ஏரியா ஃபுல்லா உங்களுக்கு எல்ஹெச்எஸ். இங்கேயும் நம்பர் செட் பண்ணிடலாம். ஏக்கு ஆல்ரெடி நம்ம எடுத்த நம்பர்ஸ் தான், பியும் எடுத்த நம்பர்ஸ் தான், சியும் நம்ம எடுத்துக்கிட்ட நம்பர்ஸ் தான். பி இன்டர்செக்ஷன் சி ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். அது கூட ஏ செட்டை சேர்த்துறோம். ஸோ அதுல ஏதாவது நம்பர் ஃபைவ் அண்ட் எயிட் திருப்பி அகெயின் இங்க ரிப்பீட் ஆச்சுன்னா ஒன் டைம் தான் எழுதணும். ரிப்பீட் ஆகலைன்னா அப்படியே டைரக்டா நீங்க எழுதிக்கலாம். இப்ப L H S is over, R H S வரும். ஆர்ஹெச்எஸ்ல ஃபர்ஸ்ட் ஏ யூனியன் பி, ஏவையும் யூனி யூனிவர்சல் செட் அனைத்து கணம் வரைஞ்சாச்சு. ஏவையும் பியையும் சேர்த்தியாச்சு. சேர்த்தும் போது வந்து அதுல வந்து ரெண்டும் சேர்ந்தது, ரெண்டையும் சேர்த்தியாச்சு. செட் வித் நம்பர்ஸ், இங்க ஏக்கும் பிக்கும் நம்பர்ஸ் பிளாட் பண்ணியாச்சு. ஏ யூனியன் பி ரெண்டையும் காமனா எழுதியாச்சு. அடுத்தது ஏ யூனியன் சி ரெண்டு செட் வரைஞ்சிருக்காங்க, ரெண்டையும் சேர்த்துறோம். ஒரே நிமிஷம். ஆ ரெண்டையும் சேர்த்திட்டோம். ஸோ ஏ அண்ட் சி இதுக்கும் நம்பர்ஸ் கொடுக்குறோம். ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்கும் ஏ அண்ட் பிக்கு எடுத்த காமன் நம்பர்ஸ் தான். So A union B intersection A union C இல்லையா? ஏக்கும் பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ள. இப்ப பாருங்க, அடுத்த இதுல பாருங்க, இதுதான் வந்து காமன்.
ஏக்கும் பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ளது. இதுக்கும் நம்பர்ஸ் கொடுக்குறேன். நம்பர்ஸ் கொடுக்கும்போது A union B, A union C. A union பிக்கும் ஏ யூனியன் சிக்கும் காமனா இருக்கிறது எது? Three, four, five, eight, eleven, thirteen. இதுதான் காமனா இருக்கு. ஸோ இதுல வந்து பேலன்ஸ் வேற என்ன இருக்கு? ஃபிஃப்டீன், செவன்டீன் இருக்கு. இதுல சிக்ஸ் இருக்கு. அந்த நம்பர் கிடையாது. ஸோ நமக்கு எல்ஹெச்எஸ்லயும் ஆர்ஹெச்எஸ்லயும் கிடைச்சது ஈக்குவலான்னு பார்க்கணும் இல்லையா? ரிசல்ட் பாருங்க. ஓகே, இப்ப நீங்க கேட்கலாம், மேம் இங்க இந்த இமேஜ் இந்த பிங்க் கீழே வந்திருக்கு, இங்க பிங்க் மேல வந்திருக்குன்னு. நம்ம வந்து என்ன பண்ணோம்? ஏபிசி மட்டும் இடம் மாறி இருக்கு பாருங்க. ஏபிசி இங்க வந்து ஏபிசி இப்படி ஆர்டர்ல எடுத்திருக்கோம். சரியா? ஸோ ஆன்சர் எனிவேஸ் ரெண்டுமே ஒண்ணுதான். நம்ம வந்து ஏபிசி இது இப்படி மேல இருந்து கீழே எடுத்தோம், இது கீழ இருந்து மேல ஏபிசி எடுத்திருக்கோம். அதுதான் அந்த டிஃபரன்ஸ். ஸோ இப்போ Distributive ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சா? பங்கீட்டு பண்பு அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிடுச்சா? இதுதான் வந்து நம்பர்ஸ் கொடுத்தாலும் சரி, வெண்படத்துல கொடுத்தாலும் சரி, இப்படிதான் நம்ம பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்றோம்னா Exercise ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Using the adjacent Venn diagram find the following sets அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த Venn diagram A difference B, B difference C, A complement union B complement, A complement intersection B complement, இது எல்லாமே மொத்தம் ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஏழுக்கும் இந்த வென் டயக்ராமை வச்சு ஆன்சர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க புக்கை ஓபன் பண்ணி இந்த வென் டயக்ராம் பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருக்கும். ஓகேவா? அப்ப நம்ம இதுக்கு ஆன்சர் சொல்லிடலாம் ஈஸியா. இல்ல நீங்க சாட் செஷன் அன்மியூட் பண்ணி உங்க புக்ல வந்து நீங்க வென் டயக்ராம் பக்கத்துல வச்சுட்டு இதுக்கு ஆன்சர் சொன்னாலும் ஓகே. நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஆன்சராவும் எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி, நம்ம என்ன பண்ணலாம்னா வென் டயக்ராம் எதுக்கும் இங்க போர்ட்லயும் நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எப்பவுமே அனைத்து கணம் வரைஞ்சதும் அதுக்கு யூ அப்படின்னு நேம் கொடுத்துடணும். A B C numbers four and six ஏன்னு இருக்கு. இங்க மைனஸ் ஒன்னு, இங்க மைனஸ் டூ, இங்க த்ரீ, இங்க எயிட்டு, இங்க five, seven, zero, minus three, one, two வெளியில இருக்கு. ஓகேவா? ஸோ நம்பர்ஸ் மட்டும் கிளியரா இல்லைன்னா ஒரு தடவை புக்கு பார்த்துக்கோங்க.
கேட்டிருக்கிற ஒரு ஒரு கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஏ டிஃபரன்ஸ் பி இல்லையா? இங்க வேணா நம்ம எடுத்து கூட எழுதிக்கலாம் உங்களுடைய. ஏ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைனஸ் ஒன்னு, மைனஸ் ரெண்டு, மூணு, ஆறு, நாலு. பி என்னன்னு பாத்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு, எட்டு, அஞ்சு, ஏழு. சி வந்து ஜீரோ, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, எட்டு, மூணு. அனைத்து கணம் போது இந்த ஒன் டூவும் சேர்ந்து இது எல்லாமே வந்துரும் யூ. ஓகேவா? சோ இப்போ ஏ டிஃபரன்ஸ் பி தான் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கேட்டிருக்காங்க. ஏவில் இருக்க வேண்டும், பியில் இருக்கக்கூடாது. மைனஸ் ஒன் ஏலையும் இருக்கு, பிலையும் இருக்கு, ஸோ ரிஜெக்டட். மைனஸ் டூ ரெண்டுலயுமே இருக்கு. த்ரீ வந்து ஏல மட்டும்தான் இருக்கு, பில இல்ல, so that is selected. Six வந்து ஏல மட்டும்தான் இருக்கு, பில இல்ல, செலக்டட். ஃபோர் வந்து ஏல மட்டும்தான் இருக்கு, பில இல்ல, selected. So three six four. A difference Bina ஏவில் இருக்க வேண்டும், பியில் இருக்கக்கூடாது. ரெண்டாவது பி சி, பியில் இருக்க வேண்டும், சியில் இருக்கக்கூடாது. மைனஸ் ஒன் பில இருக்கு, சில இல்ல. மைனஸ் டூ ரெண்டுலயுமே இருக்கு, ரிஜெக்டட். எயிட் ரெண்டுலயுமே இருக்கு, ரிஜெக்டட். ஃபைவ் வந்து தான் இருக்கு, செவன் பில மட்டும்தான் இருக்கு. சோ பி டிஃபரன்ஸ் சி. ஓகேவா? அடுத்தது A complement union B complement சொல்லியிருக்காங்க. சோ ஏ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஏ காம்ப்ளிமெண்ட் கண்டுபிடிக்கணும். ஏ காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா ஏவை தவிர மீதி எல்லாமே வரணும். ஓகேவா? சோ அப்போ இங்க ஒன்னு ரெண்டு முதல்ல அனைத்து கணத்துல இருக்கு. ஒன் அண்ட் டூ வந்து அனைத்து கணத்துல இருக்கு. அதுக்கப்புறம் மீதி எல்லாமே வரணும். ஏ காம்ப்ளிமெண்ட்னா ஏவை தவிர இருக்கிறது சில இருக்கிறது எல்லாமே வரணும். Zero minus three five seven eight A complement. B காம்ப்ளிமெண்ட்னா தவிர மீதி எல்லாமே வரணும். பினா இந்த five seven eight minus one minus two அதை தவிர one two zero three four six minus three B complement. இப்போ A complement union B complement இல்லையா? இதை எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும், அவ்வளவுதான். Minus three zero one two three four five six seven eight. இதுதான் A complement union B complement. இதே வந்து இந்த இடத்துல இன்டர்செக்ஷன் மாத்துறேன். ஏ காம்ப்ளிமெண்ட் இன்டர்செக்ஷன் பி காம்ப்ளிமெண்ட்னா இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ளது. அதை இங்கே போட்டுடலாமா? பொதுவா இருக்கிறது minus three zero one two, அவ்வளவுதான். மீதி எதுவும் பொதுவா இல்லை. Minus three zero one two மட்டும்தான்.
அடுத்தது B union C the whole complement கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பி யூனியன் சி கண்டுபிடிக்கணும். பி யூனியன் சி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அனைத்து கணத்திலிருந்து இப்ப அனைத்து கணம் வந்து one two minus one minus two three six four minus one minus two already இங்க இருக்கு. எயிட் ஃபைவ் செவன் ஜீரோ அவ்வளோதான். ஆ மைனஸ் த்ரீயை விட்டுட்டோம். மைனஸ் த்ரீ இது இது எல்லாம் இதுல இருக்கிற எல்லாமே சேர்ந்தது தான் அனைத்து கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பி யூனியன் சி, பியையும் சியையும் சேர்த்து எழுதிட்டு அனைத்து கணத்திலிருந்து அந்த பி யூனியன் சியை எடுத்துடணும். வெளியில எடுத்துட்டோம்னா அதுதான் B union C the whole complement அப்படின்னு சொல்றது. ஓகேவா? So B union C the whole complement try பண்ணுங்க. பி இன்டர்செக்ஷன் சியும் ஏ டிஃபரன்ஸ் பி இன்டர்செக்ஷன் சியும் நீங்க ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணுங்க. இப்ப நம்ம வந்து MCQ போயிடலாமா? So one point four exercise வரை ஒன் பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ் பார்த்த எம்சிக்யூஸ் இப்ப பார்க்கலாம். அடுத்த கிளாஸ்ல இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்ல இருக்கிற சம்ஸ் வந்து நெக்ஸ்ட் டியூஸ்டே கிளாஸ்ல செகண்ட் சம்ல இருந்து லெவன்த் சம் வரைக்கும் பார்க்கலாம். அது பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு அடுத்த டாபிக் என்னன்னா cardinality of set, application of cardinality of set. அதாவது இந்த கணங்களுக்கு மதிப்பை கொடுப்பது எவ்வாறு அப்படிங்கிறது தான் பார்ப்போம். ஸோ அதை அடுத்த கிளாஸ்க்கு அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? So one point four exercise வரைக்கும் நம்ம பார்த்த படித்த கேள்விகளுக்கு நீங்க இப்ப ஆன்சர் பண்ண போறீங்க. உங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரியும்னா சாட் செஷன் அன்மியூட் பண்ணி கூட நீங்க ஆன்சர் சொல்லலாம். ஓகேவா? பேப்பர் பேனா எடுத்து ஆன்சர்ஸ் எழுதுங்க. தெரியும்னா நீங்க சொல்லலாம், அன்மியூட் பண்ணி சொல்லுங்க, தப்பில்லை. ஸோ கணமொழி செட் லாங்குவேஜ்ல part one exercise one point four வரைக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். கீழ்கண்டவற்றில் சரியானது எது? Which of the following is option one செட்ல ஏ இருக்கு, that belongs to இன்னொரு செட் கொடுத்திருக்காங்க one two three four five six seven eight nine ten. Seven belongs to செட்டுக்குள்ள one two three eight nine ten, option B. Option three seven not belongs to set one two three. இந்த செவன் வந்து இந்த செட்டுக்குள்ள இருக்கா, செட்டுக்குள்ள இல்லையா, இல்ல தனிய செட்டா அப்படிங்கறது தான் இங்க நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதுல எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படிங்கறத ஆன்சர் சொல்லுங்க. Option one, option two, option three, option four. தமிழ்ல கீழ்கண்டவற்றில் சரியானது எது? ஆங்கிலத்துல which of the following is correct.
Question number two. Answers தெரிஞ்சதுன்னா நீங்க ஆப்ஷன்ஸ்ல சொல்லலாம் சாட் செஷன்ல. கணம் P equal to x such that x belongs to Z that x lies between minus one to one என்பது. இதே தான் இங்கிலீஷ்லயும் the set P is equal to கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன்ஸ் ஒன் ஆங்கிலத்துல சிங்கிள்டன் செட் ஓருறுப்பு கணம். ஆப்ஷன் டூ பவர் செட் அடுக்கு கணம். ஆப்ஷன் த்ரீ நல் செட் வெற்று கணம். ஆப்ஷன் ஃபோர் சப்செட் உட்கணம். இந்த ஒரு கணம் கொடுத்திருக்காங்க, அது வரையறை செஞ்சிருக்காங்க. அதனுடைய விடை வந்து ஓருறுப்பு கணமா, அடுக்கு கணமா, வெற்று கணமா, உட்கணமான்னு கேட்டிருக்காங்க. ஒரு செட்டை டிஃபைன் பண்ணிட்டு அது வந்து singleton set, power set, null set or subset, four options கொடுத்திருக்காங்க. Which one is கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. Okay, question number three. B தகு உட்கணம் ஏ எனில் n of A intersection B என்பது. If B is subset, proper subset of A, then n of A intersection B is option one, n of A difference B, option two, n of B, option three, n of B, B difference A, option four, n of A. Question number three. Question number four. கணம் A equal to X Y Z எனில் ஏவின் வெற்று கணமில்லாத உட்கணங்களின் எண்ணிக்கை என்ன? If A is equal to X Y Z, then the number of non-empty subset of A is dash. Option one, eight. Option two, five. Option three, six. Option four, seven. If A is equal to X Y Z, then the number of non-empty subsets of A is one, five. Option one, eight. Option two, five. Option three, six. Option four, seven. Question number five. பின் வருவனவற்றுள் சரியானது எது? Which of the following is correct? Null set is a subset of A, of A and B. Null belongs to A comma B. Set A belongs to set A comma B. A is subset of A comma B. நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்டான ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுங்க.
Question number five, sorry, six. A union B equal to A intersection B எனில், if A union B is equal to A intersection B, then option one, A is not equal to B. Option two, A is equal to B. Option three, A is subset of B. Option four, B subset of A. Question number seven. B difference A என்பது B எனில் A intersection B என்பது dash. If B difference A is B, then A intersection B is dash. Option one, A. Option two, B. Option three, universal set. Option four, null set. ஒன்றும் இல்லை, அனைத்து கணம் A B. One, two, three, four, four options கொடுத்திருக்காங்க. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்ட்னு எழுதுங்க. Question number eight. U அனைத்து கணம் equal to x such that x belongs to N that x is less than ten மற்றும் A கொடுத்திருக்காங்க x such that x belongs to N that x lies between two to five, six கிடையாது, five தான். எனில் A complement the whole complement என்பது A, A நிரப்பியின் முழு மிகை நிரப்பி என்பது dash. Option one, one six seven eight nine. Option two, one two three four. Option three, two three four five. Option four, null set. ஒன்றும் இல்லை. Question number nine. A, B மற்றும் C என்பன எவையேனும் மூன்று கணங்கள் எனில் A difference B intersection B difference C க்கு சமமானது dash. For any three sets A, comma B, comma C, A difference B intersection B difference C is equal to option one, A மட்டும் only A, option two, B மட்டும் only B, option three, C மட்டும் only C, option four, வெற்று கணம் null set. Last question.
கீழ்காண்பவற்றில் எது சரி? Which of the following is true? Option one, A difference B is equal to A intersection B. Option two, A difference B is equal to B difference A. Option three, A union B the whole complement is equal to A complement union B complement. Option four, A intersection B the whole complement is equal to A complement union B complement. பத்து questions. பத்து கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சர்ஸ் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆன்சர்ஸ் உங்களுடைய டீச்சர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஆன்சர்ஸ் தெரிஞ்சிருந்ததுன்னா இப்போ நீங்க சொல்லியிருக்கலாம். இல்லைனாலும் நீங்க பேப்பர்ல வந்து கரெக்டா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர்ஸ் நம்ம மார்க்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்ததுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.